வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இன்று சிம்ம ராசிக்காரர்கள் எல்லா நலமும் பெற வழிபட வேண்டிய தெய்வம் எது என்று பார்ப்போம். சிம்மராசிக்கு உரிய தலம் புலிக்கால் முனிவர் ஈசனோடு கலந்த மோட்சபுரி, குலோத்துங்க சோழனுக்கு மகப்பேறு அளித்த சந்தானபுரி, வட ஆலங்குடி என்னும் சிறப்பு பெயர் பெற்ற ஊர் ஆகிய பெருமைகளை ஒருங்கே கொண்டு திகழ்கிறது திருப்புலிவனம். உத்திரமேரூரிலிருந்து காஞ்சிபுரம் செல்லும் கீழரோடு வழியே பயணித்தால் சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது திருப்புலிவனம். இங்கு வியாக்கிரபுரீஸ்வரர் ஆலயம் உள்ளது. பல்லவர்களால் நிர்மாணிக்கப்பட்டது. இரண்டாம் குலோத்துங்க சோழனால் திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டது என்கிறது சரித்திரம். சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையானது. வியாக்கிரபாதர் எனில் புலிக்கால் கொண்டவர் என்று பொருள். அன்றாடம் மலரும் மலர்களை வண்டுகள் தீண்டும் முன்னரே பறித்து ஈசனுக்கு அர்ப்பணிக்க விரும்பியவர் புலிக்கால் முனிவர். பொழுது புலருமுன் மலர்களை பறிக்க மரங்களில் ஏற வசதியாக புலிக்காலை வரமாக கேட்டு பெற்றவர். இந்த முனிவர் வழிபட்டு சிவனில் கலந்து முக்தி பெற்ற தலம் என்பதால் இவ்வூர் திருப்புலிவனம் என்று பெயர் பெற்றதாம். இந்த ஊர் ஈசனுக்கும் ஸ்ரீ வியாக்கிரபுரீஸ்வரர் புலிவனநாதர் என்று திருப்பெயர் கொண்டார். அம்பாள் அமிர்த குஜாம்பிகை. இந்த கோயிலில் அருளும் சிம்ம தட்சிணாமூர்த்தி விசேஷமானவர். கல்லால மரத்தின் கீழ் அமர்ந்திருக்கும் இவர் இவருடைய திருவடியில் சிம்மம் ஒன்று உள்ளது. ஒரு திருவடியை முயலகன் மீதும் மற்றொரு காலை இந்த சிம்மத்தின் மீதும் வைத்துள்ளார். வேறெங்கேயும் காண்ப முடியாத அளவில் வடிவில் திகழும் இந்த சுவாமியின் அருகில் புலிக்கால் முனிவர், பதஞ்சலி முனிவர், கின்னரர்கள் ஆகியோர் காட்சி தருகிறார்கள். அம்பிகையின் வாகனமான சிம்மத்தின் மீது கால் பதித்து அருள்கிறார். எனவே இவரை அர்த்தநாரீஸ்வரர் தட்சிணாமூர்த்தி என்றும் சிறப்பாக சொல்கிறார்கள். வியாழக்கிழமைகளில் இவரை வழிபட்டால் கல்வியில் நல்ல முறையில் தேர்ச்சி பெறலாம், எல்லா போட்டிகளிலும் வெல்லலாம் என்கிறார்கள் பக்தர்கள். இந்த கோயிலில் அருளும் சூரிய பகவான் சிலையின் நிழல் எப்போதும் நேராகவே சுவரில் விழுவது அதிசயம்.
மூவேந்தர்களும் இங்கு வழிபட்டதால் இங்கு ஸ்ரீ சோழீஸ்வரர், ஸ்ரீ பாண்டியரேஸ்வரர், ஸ்ரீ சேரளேஸ்வரர் ஆகிய லிங்க வடிவங்களும் உள்ளன. விஷ்ணு, துர்க்கை துர்க்கை பைரவர், சண்டிகேஸ்வரர், நவக்கிரக சந்நிதிகளையும் நீங்கள் தரிசிக்கலாம். ஈசனின் அருளால் ஆட்கொள்ளப்பட்டவர்கள் இங்கு வருகிறார்கள். அப்படி வருவோர் மீண்டும் மீண்டும் வருகையில் இங்குள்ள ஈசனும் தென்முகக் கடவுளும் அம்பிகையும் வேண்டும் வரம் தருகிறார்கள். பெருமானின் திருமேனியில் புலிக்காலால் ஏற்பட்ட காயங்களை அகத்திய பெருமான் காப்பிட்டு காயம் நீக்கினார் என்று சொல்லப்படுகிறது. இந்திரனும் திருமாலும் வணங்கிய தலம், தேவர்களும் சித்தர்களும் போற்றிய தலம். இங்கு வரவேண்டும் என்று வேண்டிக் கொண்டாலே போதும், எண்ணியவை நிறைவேறும். சிம்ம தட்சிணாமூர்த்தி அருள்வதால் சிம்மராசிக்காரர்கள் அவசியம் தரிசிக்க வேண்டிய கஷேத்திரம் இது. கோச்சாரப்படி சிம்மராசிக்கு ஒன்பதில் இருக்கிறார் குரு பகவான். குரு பார்வையால் அதீத பலன் பெற இங்கு வந்து சிம்ம தட்சிணாமூர்த்தியை வழிபடலாம். மேலும் சிம்மத்துக்கு கண்டகச்சனி நடைபெறும் காலம் இது. அதனால் உண்டாகும் பாதிப்புகள் நீங்க சிம்ம தட்சிணாமூர்த்தியை புலிவனநாதரும் விசேஷ வரங்களை அருள்வார்கள். மக மணப்பேறு, குழந்தை பாக்கியம், பணியில் முன்னேற்றம், தொழில் முன்னேற்றம், அரசியலில் வெற்றி, பதவியோகம் ஆகியவற்றை கொடுக்கக்கூடிய இவர். சிம்மராசிக்காரர்கள் இந்த தலத்திற்கு சென்று வழிபட்டு உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா நலன்களும் பெற்று வாழ்வீர்களாக. வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.